ஹாய் ஹலோ வணக்கங்க எல்லாருக்கும். எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம ரேணுகா வீட்டு சமையலில் பீட்ரூட் வத்தல் வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நம்ம வீட்டில் பீட்ரூட் இருந்துச்சுன்னா செய்யாமல் வேஸ்ட்டாக போகிற மாதிரி இருந்தாலோ இல்லைன்னா விலை மலிவாக இருக்கிறப்போ பீட்ரூட் வத்தல் வந்து எப்படி தயாரித்து வச்சுக்கலாம், ஒரு வருஷம் வரைக்கும் வச்சு கூட யூஸ் பண்ணலாங்க. அது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. பீட்ரூட் எடுத்துகிட்டு நல்லா கழுவிட்டு தோல் சீவிக்கலாங்க. பாருங்க, இது போல் நல்லா தோல் சீவிட்டு நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு நல்லா அந்த பெரிய துருவியில் சின்ன துருவியில் உங்களுக்கு எது வேணுமோ இது வந்து வத்திருங்க நம்மளுக்கு. அதனால் எதில் வேணால் நம்ம துருவிக்கலாங்க. துருவியில் துருவி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நம்ம துருவியில் துருவி எடுத்துக்கலாங்க. அப்புறம் அந்த ஒரு பீட்ரூட்டுக்கு மட்டும் எப்படி போட்டு செய்கிறது அப்படின்னு சொல்லி காட்டுறேங்க. பாருங்கள், இந்த துருவலை எடுத்து நம்ம அந்த பக்கம் வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜார் எடுத்துகிட்டு இந்த துருவலுக்கு இது வந்து ஒரு 100 கிராம் இருக்குன்னு வைங்களேன் ஒரு கிழங்கு. அதுக்கு ஏற்றாற் போல் காரத்துக்கு ஒரு 2 பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக கருவேப்பிள்ளைகள் வந்து சேர்த்துக்கலாங்க. அந்த கிழங்குக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்மளுக்கு காஞ்சிச்சுன்னா கம்மியாயிருங்க. அதுக்கப்புறம் நம்ம வெயிலில் வைக்கிறப்ப உப்புத்தன்மை வந்து அதிகமாக வருங்க. கொஞ்சமாக இதுக்களவாக ஒரு 2 சிட்டிக்கு அளவு சீரகம் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இது போல் நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. எடுத்துட்டு இப்போ நம்ம வந்து இந்த கிழங்கோட இதை சேர்த்துக்கலாங்க. பாருங்க, இது போல் சேர்த்துட்டு நம்ம இது எல்லாத்தையும் கலந்து விட்டுறலாங்க. நம்ம பீட்ரூட் மால்ட்டு, ஏபிசி மால்ட்டு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அது என்னென்னமோ பண்ணி சாப்பிட்றாங்க. அதுலாம் சத்து வந்து கம்மியாங்க. ஆனால் இது போல் நீங்கள் வத்தல் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அதில் வந்து கூடுதல் சத்து தான் அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க எல்லா வத்தல்லையுமே. இது போல் நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா ஒரு வருஷம் வரைக்கும் கூட வச்சு யூஸ் பண்ணலாங்க. நல்லா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு டைம் இல்லாதப்ப ஆஃபீஸுக்கு போகிறப்ப வேலை வந்து இருக்கிறப்ப நம்மளுக்கு வந்து டைம் இல்லாமல் இருக்கிறப்ப காய் வெட்டுறக்கு டைம் இல்லாமல் இருக்கிறப்ப இது எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து டக்குன்னு நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்து அனுப்பிடலாங்க. குழந்தைகளுக்கு சைடிஷாக வந்து தொட்டுக்கிறதுக்கு, தயிர் சாதத்துக்கு எல்லாத்துக்குமே வந்து நம்ம சாம்பார் சாதம் எல்லாத்துக்குமே கொடுத்து அனுப்பலாங்க. இது போல் நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கலாங்க. நம்ம பார்த்துட்டு உங்களுக்கு உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குங்க. கொஞ்சம் கம்மியாக இருக்கணுங்க. கம்மியாக இருந்தால் தான் நம்மளுக்கு காஞ்ச முன்னாடி வந்து கரெக்டாக வருங்க. இது போல் நல்லா ஈய பாத்திரத்தில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக காஞ்சி வருங்க.
இல்லை ஒரு கவர் போட்டு இந்த கவர்லையும் கூட நம்ம இது பண்ணி காய வச்சுக்கலாங்க. ஒரே நாள் காய வச்சா போதுங்க. உங்களுக்கு நல்லா வெயில் அடிச்சுன்னா காலையில் 10 மணிக்கு காய வச்சோம்னா ஒரு 3 மணி வாக்கில் பார்த்தோம்னா நம்ம நல்லா காஞ்சிருங்க. அது மொறு மொறுன்னு இது போல் எல்லா இடத்துலையும் திண்டு திண்டாக இல்லாமல் பரப்பி விட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்ச நேரம் காஞ்ச முன்னாடி திருப்பி இன்னொருக்கா கலந்துவிட்டு அதுக்கப்புறம் பரப்பி விட்டோம்னா நம்மளுக்கு உதிரி உதிரியாக நம்மளுக்கு வத்தல் வந்து ரெடி ஆயிருங்க. பாருங்கள், இது போல் பரப்பி விட்டு நம்ம வெயிலில் வச்சிடலாங்க. பாருங்கள், ஒரு மணி நேரத்தில் இது போகிற அந்த சாறுலாம் நம்மளுக்கு சொத சொதன்றதெல்லாம் வத்திருங்க. இது போல் எடுத்து ஊற்றுனீங்கன்னா உதிரி உதிரியாக நம்மளுக்கு உதிர்றது போல் திருப்பி இன்னொரு தடவை இது போல் ஊற்றி விட்டு நீங்கள் காய வச்சிங்கன்னா அதுக்கப்புறம் ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நம்மளுக்கு உதிரி உதிரியாக காஞ்சி வந்துருங்க. இது போல் ஊற்றி விட்டு நீங்கள் இனி மேலே ஒன்று மேலே ஒன்று இருந்தாலும் ஒன்றும் ஆகாதுங்க. அந்த சாறு வத்துற முன்னாடி நம்மளுக்கு காஞ்சி வர்றப்ப உதிரி உதிரியாக தான் வருங்க. இது போல் எல்லாத்தையும் களைச்சி விட்டுட்டு நீங்கள் திருப்பி அதே மாதிரி எல்லாம் ஊற்றி விட்டு பரவலாக இது போல் போட்டிங்கன்னா நம்மளுக்கு உதிரி உதிரியாக காஞ்சி வந்துருங்க. இல்லைன்னா கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்கிறது போல் ஆயிருங்க. இப்போ பாருங்கள், அப்படியே நம்மளுக்கு சொத சொதன்னு இருந்துச்சுங்க. இப்போ நம்ம ஊற்றுனோம்னா தனித்தனியாக விழுந்துருதுங்க. அந்தளவுக்கு நம்மளுக்கு ஒரு மணி நேரத்துலேயே ட்ரை ஆயிடுச்சுங்க. 4-5 மணி நேரம் நல்லா வெயிலில் காஞ்சாலே நம்மளுக்கு மொறு மொறுன்னு காஞ்சி வந்துருங்குது. திருப்பி இதை காய வச்சிடலாங்க நம்ம. பாருங்கள், நல்லா காஞ்ச பின்னாடி நம்மளுக்கு கலரு இது போல் ஆயிருங்க. பாருங்கள், உதிரி உதிரியாக ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாமல் நம்மளுக்கு இது போல் கிடைக்குங்க. இப்போ நம்ம இதை எப்படி பொரிச்சு எடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், அடுப்பத்தை வச்சு வாணலியில் வந்து ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து வச்சுக்கிறேங்க. எண்ணெய் வந்து நல்லா காயிட்டுங்க நம்மளுக்கு. இப்போ எண்ணெய் நல்லா நம்மளுக்கு காஞ்சிருச்சுங்க. காஞ்ச முன்னாடி அதே மாதிரி ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வந்து அதில் உங்களுக்கு வந்து இந்த வத்தலை வந்து சேர்த்துக்கலாங்க நம்ம. அது பொரிஞ்சு எவ்வளோ ஆகுதுன்னு பாருங்கள். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துட்டோன்னு நம்ம இது போல் வறுத்து விட்டுட்டு டக்குன்னு வந்து அடுப்பை வந்து பொரிஞ்சது பொன்னிறமாக வந்ததையும் ஆஃப் பண்ணிடணுங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு இனிப்பாக நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இல்லைன்னா கரிஞ்சு நல்லா இருக்காதுங்க, கசப்படிக்குங்க. பாருங்கள், நம்ம இந்த எண்ணெயிலிருந்து எடுத்து ஒரு தட்டில் சேர்த்திக்கலாங்க டக்குன்னு. இல்லைன்னா கருகிடுங்க நம்மளுக்கு.
நம்ம நிறையா இது போல் செஞ்சு வச்சிட்டோம்னா டக்குன்னு எண்ணெய் காஞ்சது உள்ளே சேர்த்து நம்ம ஒரு அரிகரண்டியில் கூட சேர்த்துட்டு நம்ம அந்த வலை நெட்டு கரண்டி இருக்குங்களா, அதில் கூட சேர்த்துட்டு நம்ம இது போல் பொரித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு சூப்பராக கம கமன்னு மணத்தோட சுவையான பீட்ரூட் வத்தல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. வடகம் பாருங்கள், நல்லா சூடு ஆறின முன்னாடி, இப்போ சூடாக இருக்கிறப்ப கொஞ்சம் பார்த்தா சாஃப்டாக இருக்கிறது போல் இருக்குங்க. நல்லா சூடு ஆறின முன்னாடி மொறு மொறுன்னு நல்லா மொறுமொறுப்பாக இருக்குங்க. இது சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. நம்ம சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னா இந்த வத்தலை வறுத்துட்டு சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக இருக்குங்க. தயிர் சாப்பாடு எல்லாத்துக்குமே தொட்டுக்கிறதுக்கும் நம்ம வச்சுக்கலாங்க. பருப்பு சாதம் எல்லாத்துக்குமே சைடிஷாகவும் வச்சு சாப்பிட்லாங்க. சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்மளுக்கு வேலை இருக்கிறப்ப இது போல் செஞ்சு வச்சிட்டோம்னா டக்குன்னு எடுத்து காய் வெட்டி செய்ய முடியாத டயத்துக்கு செஞ்சு எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் வத்தல் சேர்ந்தங்க. இப்போ 4-5 ஸ்பூன் அளவுக்கு வந்து நம்மளுக்கு வத்தல் ரெடியாக இருக்குது பாருங்கள். சூடு ஆறின முன்னாடி நல்லா இது போல் நசுக்குனிங்கன்னா மொறு மொறுன்னு நல்லா தூளாகிறது போல் நல்லா மொறு மொறுப்பாக இருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இது போலயே நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் நாம் சந்திக்கலாங்க.